Hi boys and girls, welcome to A B C Little Learners. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
விலங்குகள்.
ஓட இளமை பெயர்கள், அதாவது அனிமல்ஸோட குட்டியா இருக்கும்போது எப்படி சொல்லுவோம் அப்படின்னு தமிழ்ல பார்க்க போறோம். பார்க்கலாமா?
ஆ, நாய், நாய்க்குட்டி, பூனை, பூனை குட்டி, யானை, யானை கன்று, மான், மான் கன்று, சிங்கம்,
சிங்க குருளை தெரியலையா?
தெரியல,
சரி.
பசு, பசு கன்று, குதிரை, குதிரை குட்டி, பெரிய குதிரை நல்லா இருக்குல்ல, புலி,
புலிப்பரல்,
புலிப்பரல், பட்டாம்பூச்சி, கம்பிளி பூச்சி, கோழி, கோழி குஞ்சு, வாத்து குஞ்சு, செம்மறி ஆடு, செம்மறி ஆடு குட்டி, ஆடு, ஆட்டுக்குட்டி, வரிகுதிரை, வரிகுதிரை குட்டி, பன்றி, பன்றி குட்டி, கரடி, கரடி குட்டி, மனித குரங்கு, மனித குரங்கு குட்டி, கெங்காரு, கங்காரு குட்டி, குரங்கு, குரங்கு குட்டி, நரி,
தெரியுமா?
நரி, கரல். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye, see you, miss you all.